வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். Call Kalyanamalai nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
அந்த பொண்ணு அந்த வெளியூருக்கு போகிறதுக்கான ஒப்புதலையும் கொடுத்தாச்சு. திருதுப்புன்னு அவங்க வீட்டில் யாரோ என்னமோ சொல்லி அந்த பொண்ணு வந்து இந்த எங்கள் அப்பா அம்மா விட்டு இந்த ஊரை விட்டு வெளில போக மாட்டேன் அது மாதிரி சொல்லிடுது. தெரியாத சர்க்கிளாக இருந்தால் உங்கள் மனுஷாலை வச்சு விசாரிங்க. அந்த விசாரணைகள் பண்ணாத சடன் பிரேக் போட்டு மோத விடுற மாதிரி முன்னாடி போயிட்டு இருக்கிற ஒரு ஆள் பண்ணுற தப்பில் அஞ்சு வண்டி அஃபெக்ட் ஆகும்.
வணக்கம் mohan சார்.
வணக்கம்மா.
என்ன வழக்கமான சிரிப்பெல்லாம் காணோம், ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க.
ஒன்றும் இல்லை, இப்போல்லாம் சேஃப்டி லாக்கரில் வச்சுட்டு வந்தேன்.
வேற எதுவும் வைக்கிறதுக்கு இல்லைன்னா இதை வைக்க வேண்டியதுதான்.
நிகழ்ச்சிக்கு வரும்போது நிகழ்ச்சியோட மகிழ்ச்சியாக இருக்கணும்.
அதை தான் நானும் சொல்கிறேன். என்ன வந்து உட்கார்ந்த உடனே ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க, நான் எப்படி பேச ஆரம்பிக்கிறது, அதனால தான் கேட்குறேன் நான்.
ஆரம்பிங்க.
இப்போ சமீப காலமாக பொண்ணு பையன் வந்து சில இடங்கள்ல வந்து ரொம்ப நாளைக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறாங்க. திடீர்னு அம்மா பாருமா பரவாயில்லன்னு சொல்லி இவங்க வந்து நம்மள மாதிரி மேட்ரிமோனிக்கோ அதுக்கோ இதுக்கோ வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் எல்லாம் பார்த்து ஒரு பையன் வீட்டில் வந்து சரி இவங்கள்ட்ட பேசலாம் அப்படின்னு நினைக்கிறதே இல்லை இல்லை அந்த என் பொண்ணு இன்னும் தயாராகவே ஆகலை அப்படிங்கிற மாதிரி பதில் வருது. அது எந்த விதத்தில் நியாயம்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
மார்ச் ஒன்று இரண்டு கோயம்புத்தூர் கொடிசியாவில்.
வரன் தேடும் அந்தந்த சமூகத்திற்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில். கல்யாண மாலை புகழ் பட்டிமன்றம், பேச்சரங்கம் என களை கட்டும் விழாக்கள். அனைவரும் வருக.
மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
நியாயம் இல்லைங்கிறது தான் உண்மை. அதே சமயம் எய்தர் பெற்றோர் இல்லைன்னா அந்த பெண்ணு அல்ல அந்த பையன் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து அதை ஹோல்டு பண்ண விரும்புகிறாங்க.
ஓகே,
இது நடக்க விடாமல் பண்ணுறதுக்கு மொத்தம் மூணு பேரோட இதுவும் உண்டு. அதில் மூணு பேர் இல்லைன்னா சுற்றி உள்ளவங்க யாராவது சொல்கிறது அந்த மாதிரி சாய்ஸில் வந்து என்னென்னா இதுக்கு இதுக்கு என்ன அர்ஜென்ட் பண்ணுற, அது அதுக்குள்ளே என்ன உனக்கு அர்ஜென்ட்? இப்போ ஆக்சுவலாக நம்மளோட கிளைண்ட்டே ஒருத்தர் கேட்டிருக்கிறாங்க, இப்போ இருபத்தாறு வயசான ஆச்சு, அதுக்குள்ளே எதுக்கு இவ்வளோ அர்ஜென்ட் பண்ணுறேன்னு ரிலேட்டிவ் யாரோ கேட்டு அந்த பையன் ஷ்ரிங்க் ஆகிட்டான்.
ஆ
அது மாதிரி சில விஷயங்கள் வந்து எது வேண்டாமோ அதை ப்ராப்பராக பண்ணுறதுக்கான மனநிலையை நம்ம நிறையா டெவலப் பண்ணியிருக்கோம். இது வேண்டாம், இது இது வந்து பேச ஆரம்பித்தாச்சு, பையன் பொண்ணு ஒத்துக்கிறதே குதிரை கொம்பாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவன் ஒத்துண்டப்புறம் இதை எப்படியாவது நடக்கிறதுக்கான முயற்சி பண்ணணும்னு அப்பா அம்மா வந்து அந்த முயற்சிக்குள்ளே தான் வரணும். பையன் வந்து கொஞ்சம் டீவியேட் ஆனால் கூட அவனை இழுத்து கொண்டு அந்த லைனில் வச்சு அதை வந்து நடத்தி கொடுக்குற மேட்ரு பண்ணால் ஒண்டி தான் நியாயம். இது அந்த இடத்துல வந்து எங்கேயோ ஒரு தடுமாற்றம் ஏற்படுறது. நாலஞ்சு விஷயங்கள் அதுக்குள்ளே வருது. ஒன்று வந்து இவனுக்கு ஏதாவது அந்த பார்வையில் பிடிக்கல, இல்லை இந்த இந்த பெண்ணுக்கு ஏதோ அந்த அந்த பிஹேவியர் பிடிக்கல, அது இதுன்னா வேண்டாம்னு சொல்லலாம். அதுக்கு பதிலாக இல்லை இல்லை கோ ஹெட்னு சொல்கிறது, பேச ஆரம்பிக்கும் போது பார்த்து எனக்கு டைம் வேணும்னு சொல்கிறது, இது வந்து நியாயமா? இது இந்த போக்கு நியாயமா? இந்த போக்கை மாற்றிக்கலைன்னா என்ன ஆகும்னா சமூகத்தினுடைய டோட்டல் கட்டுப்பாடுகள் இழந்து போகும். அது அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது நம்ம நினைக்கிறோம் எல்லாம் நம்ம எல்லாத்தையும் நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம், நீங்கள் எல்லாத்தையுமே வந்து நார்மலாக எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஒன்றும் ராமகிருஷ்ண பரமஹம்சர் இல்லை எல்லாத்தையும் நார்மலாக எடுத்துக்கிறதுக்கு. அவாவா உணர்வுகளோடு வாழ்ந்துட்டு இருக்கிற மனுஷாங்க. அப்படி இருக்கும்போது அந்த பையனுக்கோ அந்த பெண்ணுக்கோ ஆப்போசிட் பார்ட்டியை பிடிச்சி போச்சு. அப்படி இருக்கும்போது திடுதுப்புன்னு அந்த ஆப்போசிட் பார்ட்டி தன்ட்டேந்து விலகும்போது அவன் அவனோ இல்லை அவளோ மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுறாங்க. இப்போ ரீசெண்டாக எடுத்ததில் வந்து ஒரு ஃபேமிலியில் வெளியூரில் உள்ள ஒரு பையன் அந்த பொண்ணு ரெண்டு பேரும் ஹோட்டலில் மீட் பண்ண வச்சு பேசி எல்லாம் பண்ணி முடித்தாச்சு. அந்த பொண்ணு கிட்டத்தட்ட அந்த வெளியூருக்கு போகிறதுக்கான ஒப்புதலையும் கொடுத்தாச்சு. கொடுத்த அப்புறமா திருதுப்புன்னு அவங்க வீட்டில் யாரோ என்னமோ சொல்லி அந்த பொண்ணு வந்து இந்த எங்கள் அப்பா அம்மா விட்டு இந்த ஊரை விட்டு வெளில போக மாட்டேன், ரெண்டும் பணக்கார ஃபேமிலி, சாதாரணமான ஃபேமிலி இல்லை, அது மாதிரி சொல்லிடுது. அதனால நல்லவேளை நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகல. நிச்சயதார்த்தம் ஆயிருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் அது டேமேஜ். ஏன்னா பப்ளிக்காக வந்து ரெண்டாயிரம் பேரை கூப்பிட்டு ஆயிரம் பேரை கூப்பிட்டு பண்ணக்கூடிய அளவுக்கு பெரிய ஃபேமிலி. அந்த வந்து அட்டன் பண்ணுறவங்க வந்து கேட்குறாங்க, என்ன நியாயம் இது? என் நேரத்தை எடுத்துக்கிறதுக்கு உனக்கு எங்கே உரிமை இருக்குது? நான் என்னை வந்து வாழ்த்துன்னு சொன்னேன் இல்லையா, நான் வந்து வாழ்த்தினேன் இல்லையா, அதுக்கப்புறம் எப்படி நீங்கள் இது மாதிரி இதை இதை வந்து நீங்கள் முட்டுக்கட்டை போடலாம் அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து பெருசாகிடுது. அதனால் என்ன பண்ணலான்னா ஒரு தீர்மானம் ஒன்று பண்ணிக்கணும். ஒரு பெண்ணோ அல்லது பையனோ வந்து நான் டெஃபினட்டாக என் லைஃபுக்குள்ளே போகிறேன், மன வாழ்வுக்குள்ளே போகிறேன் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை பண்ணிக்கணும். அதுலேருந்து டீவியேட் பண்ணக்கூடாது. பிடிக்கலைன்னா பிடிக்கலைன்னு ரெண்டு பேருக்கும் சமமான உரிமை இருக்குது. பிடிக்கலைன்னு வந்து நியாயமாக சொல்லலாம். அதே மாதிரி பெற்றோருக்கு திடுதுப்புன்னு ஃபேமிலி விசாரிக்கிறாங்க, அந்த சைடில் உள்ள பர்டிகுலர் சரியாக இல்லை, இதை எடுக்க வேண்டாம்னு தோணுது அப்படியா இருந்தால் வேறு ஒரு காரணம் சொல்லி ஆகணும். அது நேராக சொல்ல முடியாது, உங்களை பிடிக்கலன்னு சொல்ல முடியாது, உங்கள் ஃபேமிலி பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. அதுக்கு பதிலாக பையன் டைம் கேட்குறான், இல்லை பெண்ணு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் ஆகட்டுங்கிறா அப்படிங்கிற ஒரு பொய்யான காரணம். இது தெரிஞ்சே சொல்லக்கூடியது தான். ரெண்டு பேர் வீட்டுக்கும் இது தெரியும் பொய் தான்னு இருந்தும் ஒரு இடத்துல ஒத்துக்க முடியுமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். அப்படி எல்லாத்தையும் ஒரு முறை பாருங்கள், டீட்டெயிலிங் பண்ணுங்கள். டியூ டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது வந்து கம்பெனிக்கு மாத்திரம் இல்லை, ஃபேமிலிக்கும் உட்பட்டது தான். அது விசாரிங்க, உங்கள் சர்க்கிளுக்குள்ளே விசாரிங்க. தெரியாத சர்க்கிளாக இருந்தால் உங்கள் மனுஷாலை வச்சு விசாரிங்க. ஒரு கால் கம் கம்பெனியில் கம்பெனியில் விசாரிக்கணும்னா ஆர்ஓசியில் போட்டு பார்த்தா அந்த கம்பெனி என்ன எப்படி இருக்குது, லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் எப்படி இருக்குன்னு எல்லா ரெக்கார்டும் ஓப்பனாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த விசாரணைகள் பண்ணாத, அந்த விசாரணைகளுக்கு யாரும் ஒருத்தர் ஒருத்தர் உட்படுத்திக்காத, திடுதுப்புன்னு இந்த இடத்துல ஒரு பிரேக் போடுறது இருப்பார். சடன் பிரேக் போட்டு பின்னாடி வரக்கூடிய அத்தனை வண்டிகளையும் மோத விடுற மாதிரி.
முன்னாடி போயிட்டுருக்கிற ஒரு ஆள் பண்ணுற தப்பில் அஞ்சு வண்டி அஃபெக்ட் ஆகும். அது வந்து நியாயம் இல்லைங்கிறது வந்து எப்போ உணர போகிறாங்கன்னு தெரியல. நார்மலாக அந்த வீடை விற்கிறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நல்ல பாஷ் லொக்காலிட்டியில் இருக்கும், இதை விற்று சரி நம்ம வெளியில் போய் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சீப்பராக வாங்கிட்டு மீதி பணத்தை வச்சுன்னு சௌரியமாக இருக்கலான்னு அவர் முடிவு பண்ணுவார். அவர் முடிவு வந்து ஃப்யூச்சருக்கான முடிவு. நாலஞ்சு பேர்கிட்ட கேட்பாங்க, ஒரு நல்ல பட்ஜெட்டும் வந்திருக்கும். வந்து அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்க ஆள் வரும்போது அவர் சொல்லுவார், என் ஒய்ஃப் வந்து இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் கழித்து விற்கலான்னு சொல்கிறாரு. அப்போ ஏன் ஏன் அட்வான்ஸ்மெண்ட் கொடுத்த, ஏன் ஏன் அட்வான்ஸ் வாங்குறதுக்காக என்னை வர சொன்னேன்?
ஏன் இவ்வளோ ப்ராசஸ்
அது வந்து ப்ராப்பர்ட்டியில் இருக்குது, இது வந்து ஃபேமிலியில் இருக்குது. இந்த இந்த குழப்பங்கள் இல்லாமல் பார்த்துக்கணும். முதல்ல ஒய்ஃப்ட்ட கேளு, இதை விற்று நம்ம வந்து வெளியில் போய் இன்னும் கொஞ்சம் இயற்கையான இடத்துல இருக்கலாமா அப்படின்னு அந்த விதையை முதல்ல அங்கே விதைச்சிடும். அது அதுக்குள்ளே செடி மரமாக வளர்ந்துடும். ஏன்னா பெண்கள் மனசில் வர வளரக்கூடிய ஆசைகள் வந்து நல்லா இருக்கும், அது வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். திடுதுப்புன்னு நம்ம போய் தாம்பரம் பக்கத்தில் செட்டில் ஆகிறான்னு சொல்லிட்டு ஒருத்தர் டிசைட் பண்ணி எப்படி வீ வீடை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணி திடுதுப்புன்னு அது விட்ரா பண்ணுறாரோ அதே பேட்டர்ன் தான் இது, அதே பேட்டர்ன் ஆஃப் ஆப்ரேஷன் தான்.
இல்லை, அதில் வந்து என்னதான் மனசு வருத்தப்பட்டா கூட ரொம்ப உணர்வுகள் காயமாகாது.
பொருள்
ஆனால் பொருள் அது. ஆனால் இதில் வந்து ஒரு பெண்ணு இப்போ சொன்ன மாதிரி பெண்ணுக்கு மனசில் பிடிச்சிடுத்து பையன் வேண்டான்னு சொல்கிறான், இல்லை பையனுக்கு மனசில் பிடிச்சிடுத்து பெண்ணு வேண்டான்னு சொல்கிறான்னா, அது வந்து அவங்க எத்தனையோ வாழ்க்கையில் வந்து எத்தனையோ கோட்டை கட்டியிருப்பாங்கல்ல, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நம்ம இந்த ஊருக்கு போகலாம், இந்த மாதிரி இருக்கலாம் லைஃப்பில் அப்படின்லாம் யோசிச்சிருப்பாங்கல்ல.
உயிர் சம்மந்தப்பட்டது,
அதுலேருந்து வெளியில் வருது. அந்த காலம் மாதிரி நான் மா நாதா உன்னை வரித்து விட்டேன் அப்படின்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால இருந்தாலுமே எல்லாருக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி உணர்வுகளால் அமைக்கப்பட்டது தானே மனித மனம்ங்கிறது. அந்த மனசு வந்து காயப்பட்டுடுதுன்னா அப்புறம் திரும்ப எப்படி நம்ம வந்து அதுலேருந்து மீண்டு வந்து இந்த பொண்ணு புள்ளைய திரும்ப தன்னை ரெஜினுவேட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய ப்ராசஸ். அதனால் இன்னைக்குள்ள சேலஞ்ச் என்னன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி பெற்றோர்கள்ட்ட பிரச்சனை அப்படிங்கிறத விட பசங்களுடைய மைண்டு கொஞ்சம் வேவரிங்காக இருக்குது.
தடுமாற்றத்தில்.
தடுமாற்றத்துலேருந்து வெளியில் வந்து எனக்கு இன்னதான் வேணும், இன்ன இருந்தால் நம்ம பார்க்கலாம், இந்த இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு யோசிச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் தீர்மானங்களுக்குள்ளே வர முடியும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.